ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளான எறா தொக்கு தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா இப்போ வெடிக்க விட்டுறலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய சைஸ் வெங்காயம் 2 எடுத்துருக்குறாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுறலாங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுறலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வெங்காயம் வந்து முழுமையாக வதங்கிடுச்சுங்க. இப்போ 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்குறாங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நார்மல் சைஸில் 2 தக்காளி பழத்தை எடுத்து வெட்டி வச்சுருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு குழஞ்சி வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், தக்காளியும் நல்லா குழஞ்சி வந்திருக்குது. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டி விட்டுக்கலாங்க. இப்போ இதுக்கு கூட தேவையான பொருட்களை நம்ம சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மசாலா தூள் சேர்த்துருக்குறேன். 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்குறேங்க. கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மசாலாவில் இருக்கிற பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. இடையில தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம கிரேவி மாதிரி செய்யாமல் தொக்கு மாதிரி தாங்க செய்ய போகிறோம். இப்போ இது வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே எறாவை க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கிறாங்க. நான் வந்து எடுத்துருக்கிற எறா அளவு 1/2 கிலோ அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. மசாலா எல்லாமே படுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேங்க. பாருங்கள், இந்த இறால இருக்கிற தண்ணி எல்லாமே வெளியே வந்துட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாங்க.
இப்போ பாருங்கள், இந்த இறா எல்லாமே நல்லா சுருண்டு வந்திருக்குது. இருக்கட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் மறுபடியும் மூடி போட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ 5 நிமிஷம் கழித்து பார்ப்போங்க. பாருங்கள், இந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது. நல்லா இறாவும் வெந்திருக்கு. இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தண்ணிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா கெட்டியாக வரட்டுங்க. நான் ஆரம்பத்தில் உப்பு 1 ஸ்பூன் அளவுக்கு தான் போட்டிருந்தேன். எனக்கு கொஞ்சம் பத்தலை, அதனால் கூட கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்ததுக்கப்புறமா நல்லா தொக்கு ஸ்டேஜில் வந்துருச்சு. நம்ம ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த எறா தொக்கு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. ரொம்பவே சிம்பிளாகவும் சூப்பரான எறா தொக்கு எப்படி செய்கிறது நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.